விந்தை மிகுந்த உலகை பேராற்றலோடு படைத்த பரமக்குயவனே, இந்த இனிய காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி பாராட்டுகின்றோம். அன்னை மரியாளின் அமல உற்பவ பெருவிழாவை பெரு மகிழ்ச்சியோடு மானிடர் யாவரும் கொண்டாடி மகிழும் இந்நாளிலே உமது மாட்சியை எண்ணி உம்மை போற்றுகின்றோம். காலம் கடந்த கடவுளே, படைப்பின் அரசராக உம் அன்பு திருமகனை ஏற்படுத்தும் நோக்கோடு மீட்பின் திட்டத்தை நீர் வகுத்த போதே அவரின் தாய் மரியா என காலங்களுக்கு முன்பே முன்குறித்து வைத்தீர். அதன் பொருட்டு கிறிஸ்துவின் பாடுகளால் கிடைக்கும் பேறு பலன்களை முன்னமே பயன்படுத்தி அந்த அன்னையை ஜென்ம பாவம் மற்றும் கர்ம பாவ கறைகளிலிருந்து விடுவித்து பாவமின்றி பிறந்த ஒரே மனித பிறவி என்ற பேற்றை அவருக்கு அளித்தீரே. நாங்களும் அந்த அன்னை மரியாளைப் போலவே தூய உள்ளம் கொண்டு புண்ணிய வாழ்வு வாழ அந்த அமல உற்பவ அன்னையின் பரிந்துரையின் வழியாக உம்மை நாங்கள் இறைஞ்சுகின்றோம். தூய தந்தையே, ஆமேன்.